நடிகர் கவுண்டமணியின் மகள் யார் அப்படின்னு தெரிஞ்சா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் நடிகர் கவுண்டமணி மற்றும் செந்தில் இருவருமே சேர்ந்து செய்த காமெடிகள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய அளவில் தான் இருந்து இவரது காமெடி காட்சிகள் பல விமர்சனத்தை கண்டிருந்தாலும் எந்த ஒரு கவனம் சிதறாமல் தனது நடிப்பில் அசத்தி இருப்பார் கவுண்டர். இந்த நிலையில் சினிமாவில் நடிப்பதிலிருந்து சிறிது காலம் ஒதுங்கியிருந்த பின்னர் 49O என்ற படத்தின் மூலம் நடிகர் கவுண்டமணி அதாவது சாந்தி என்பவரை திருமணம் செய்த கவுண்டமணிக்கு செல்வி மற்றும் சுமித்ரா என்ற இரண்டு மகள் இருக்கிறாங்க. இந்த நிலையில் கவுண்டமணியின் மகள் சுமித்ரியம் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலே மிக வைரலாக உள்ளது. மேலும் இவர் சென்னையில் உள்ள புற்றுநோய் காப்பகத்தில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மாதந்தோறும் தனது கணவருடன் சேவை செய்வதாகவும் ஒரு தகவல் என்பது வெளியாகி. இந்நிலையில் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக சமீபத்திலே மரணமடைஞ்சாங்க. இதையடுத்து கவுண்டமணியின் குடும்பத்தினர், திரையுலகர்கள் மற்றும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அனைவரும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சு. இந்த நிலையில் கவுண்டமணியுடைய மகள் சாந்தியுடைய புகைப்படம் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் கவுண்டமணியுடைய மகள் இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.